உலக அமைதியை வலியுறுத்தி ஜூடோ மகளிர் அமைப்பின் சார்பில் கோவையில் நடைபெற்ற அகிம்சை மாரத்தானில் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஓடினர். ஜூடோ எனும் ஜெயின் அகில உலக வர்த்தக அமைப்பானது உலகம் முழுவதும் கல்வி, பொருளாதார முன்னேற்றம், சமூக சேவை என்ற மூன்று லட்சியங்களை அடிப்படையாக கொண்டு செயல்பட்டு வருகிறது. இந்த அமைப்புக்கு உலகம் முழுவதும் இருபத்தி எட்டு சர்வதேச கிளைகளும் இந்தியாவில் அறுபத்தி ஒன்பது கிளைகளும் உள்ளன. இந்நிலையில் அகிம்சையின் தாயகம் இந்தியா என சமாதானம், ஒற்றுமை, அன்பு ஆகியவற்றை வலியுறுத்தி கோவையில் ஜூடோ அமைப்பு கே எம் சி எச் மருத்துவமனை இணைந்து அகிம்சா மாரத்தான் எனும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை ஜூடோ மகளிர் பிரிவின் தலைவர் பூனம் பாப்னா ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற மாரத்தானை ஐஎன்எஸ் அக்ரானி கமாண்டர் மன்மோகன் சிங் மற்றும் மகாவீர் நிறுவனத்தின் மகாவீர்ஜி போத்ரா ஆகியோர் கலந்து கொண்டு துவக்கி வைத்தனர். மூன்று கிலோமீட்டர், ஐந்து கிலோமீட்டர், பத்து கிலோமீட்டர் என்று மூன்று பிரிவுகளாக நடைபெற்ற இதில் ஈரோடு, ஊட்டி, குன்னூர், பெங்களூர், கேரளா என பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். இந்திய தரைப்படை, கப்பல் படை, விமானப்படை ஆகிய மூன்று படைகளைச் சேர்ந்த வீரர்களும் இதில் பங்கேற்று ஆதரவளித்தனர். இதுகுறித்து கோவை ஜூடோ மகளிர் பிரிவின் தலைவர் பூனம் பாப்னா கூறுகையில், அகிம்சையை வலியுறுத்தி இந்த ஓட்ட நிகழ்ச்சி நடைபெறுவதாக கூறிய அவர், ஏற்கனவே கடந்த ஆண்டு உலக மக்கள் மேம்பாட்டுக்காகவும் அனைவருக்கும் கல்வி என்பதை வலியுறுத்தி நடைபெற்ற இந்நிகழ்ச்சி மூன்று உலக சாதனைகளை நிகழ்த்தியதாக கூறிய அவர், தற்போது இரண்டாவது அகிம்சா ஓட்டம் உலக அளவில் நடைபெற்றுள்ளதாக கூறினார். ஜூடோ கோவை கிளை மகளிர் அணி மற்றும் இளைஞர் அணி ஆகியவற்றுடன் இணைந்து இந்த நிகழ்ச்சியை நடத்தியதாக தெரிவித்தனர். இதில் வெற்றி பெற்ற பல்வேறு வயது பிரிவுகளைச் சேர்ந்த ஆண், பெண் ஒப்பந்த வீரர்களுக்கு சுமார் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் மதிப்பிலான பரிசுகள் வழங்கப்பட்டன.
Chief Secretary, Jito Coimbatore, Poonam Bapna, Chairperson, Jito Ladies Wing Coimbatore, Akshay G. Parekh. Which I already said, those are the hydration points. Keep yourself hydrated. And one more thing, we have volunteers all across. We have a You take the right turn to the and once you take the straight and turn right.
So people who are, are you ready? Are you ready? We can't, we can't feel it. Are you ready? In the blue color bib. So you.
Sir, next please.
Sir, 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 sir.
Hello, good morning. I'm Poonam Bafna from Jito Ladies Wing. We have with us our chairman, Rakesh Ji Mehta. He's the main wing uh, chairman. And we have Rajesh Ji Bora, he's the chief secretary. And uh, Akshay Ji Parekh, he's the youth wing chairman. So we are here for the second edition of the Ahimsa Run. Uh, we are very happy to see how Coimbatore has responded for the run. We are having almost about twelve hundred runners participate today for the run. And uh, we are here to run for peace. Thank you. Uh, the cat, uh, we have three races, ten kilometer, five kilometer and three kilometer. Uh, we have prizes worth one point five lakhs in all the categories. We have three categories in five kilometer and ten kilometer race. twelve years to thirty-five years, thirty-six years to fifty-five years, fifty-six years and above. So three categories in both, both the races.
Uh, we uh, Jito Jain International believes in Ahimsa, and we are conducting this run in about sixty-six uh, cities across the globe. It's ma- it's done pan India and globally at the same day. Um, and we are also doing a project for vulnerable children today, where we are supporting them with uh, medicines and uh, speech therapy lessons.
மேரத்தானுங்க இருபத்தி ஏழு கண்ட்ரீஸ் ஒட்டுக்கா ஓடுதுங்க and plus about sixty seven cities ஒட்டுக்கா ஓடுதுங்க. இது எங்களுடைய செகண்ட் எடிஷன். லாஸ்ட் இயர் நாங்கள் மூணு கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணோம். உலகம் ஃபுல்லாக பாராட்டினாங்க. வேர்ல்டு பீஸ்க்கு யாரும் இந்த அளவுக்கு இனிஷியேட்டிவ் எடுத்ததில்லை, நான் வயலன்ஸுக்கும் வேர்ல்டு பீஸுக்கு. இங்கே ரெஜிஸ்டர் பண்ணுறவங்க எல்லாமே ரொம்ப சந்தோஷமாக ஓடுறாங்க. Because இந்த மாதிரி இந்த மோட்டோக்கு யாரும் இது வரைக்கும் பண்ணதில்லைன்னு. ரொம்ப நன்றிங்க.